ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் தான். ஆல்ரெடி இந்த அப்டேட் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தாலும் இப்போ அஃபிஷியலாக ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டுமே கிடைச்சிருச்சு. Yes, one of the longest running serial in Sun TV Sundari சீரியலோடைய climax வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுக்கான லாஸ்ட் டே ஷூட்டிங் எஸ்டர்டே முடிவடைஞ்சிருக்கு லேட் நைட்ல. ரீசெண்டாக அனு வந்துட்டு என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா February 2021 launch பண்ணாங்க. இன்னும் ஒரு 2 மந்த்ஸ் போச்சுன்னா 4 இயர்ஸுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 3.5 இயர்ஸ்க்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக 1100+ எபிசோட வந்து கடந்திருக்காங்க சுந்தரி சீரியல். ரெண்டு சீசனுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போயுமே டிஆர்பி வைஸ் 8+ வந்து ஸ்கோர் பண்ணி டாப் 4 பிளேசஸில் இருந்துட்டு வராங்க சுந்தரி சீரியல். இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் எப்படி இருக்க போகுது? அனு வந்திருக்காங்க ரீசெண்டாக, இவங்க வந்து கார்த்திக் கூட சேருவாங்களா, சுந்தரிக்கு யார் கூட மேரேஜ் ஆகும் இப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் இந்த ஒரு பிக்சர் ஆன்சர் கொடுத்துருக்கு. எஸ், ஃபைனலாக லாஸ்ட் டே ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பி எண்டிங்காக எல்லாருமே சந்தோஷமா இருக்க மாதிரி தான் முடிக்கிறாங்க. சுந்தரிக்கும் வெற்றிக்கும் மேரேஜ் ஆக இருக்கு. அவங்களுடைய அந்த மனக்கோலத்துல ரெண்டு பேரும் வந்து மணமேடையில இருக்காங்க. பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனு அண்ட் கார்த்திக் இருக்காங்க. அதுவுமே வந்து அனு வந்து கார்த்திக்கோட கையை பிடிச்சிக்கிட்டு அணைச்சிட்டு தான் நிற்கிறாங்க. ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, கார்த்திக் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சுட்டு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஸோ ஒரு மாதிரி ரெண்டு ஜோடியுமே வந்து சேர்ந்துட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியான எண்டிங்காக கொடுத்துருக்காங்க. சில சீரியல் மட்டும்தான் சேட் எண்டிங் இருக்கும். நான் எப்பவுமே சொல்வேன், சீரியல் முடியும் போது ஒரு Happy Ending கொடுத்தா ஃபேன்ஸுக்குமே வந்து ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இவ்வளோ நாளாக ஓடிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே நம்ம எல்லாரையும் என்டர்டெயின் பண்ண ஒரு சீரியல் ஒரு Happy Ending கொடுத்து கிளைமேக்ஸை எண்ட் பண்ணுறது எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த பிக்சர் எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிச்சு. நல்ல டிஆர்பி வாங்கி டாப் பொசிஷன்ல இருக்கும் போதே முடியுது அப்படின்ற ஒரு ரெக்கக்னிஷன் நம்ம சுந்தரி சீரியலுக்கு இருக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த சீரியலோடைய டைட்டில் சாங்கை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். Because ஒரு மாதிரி நல்ல வாய்ஸ் மெலோடியஸாக நம்ம ஸ்வேதா மோகன் வாய்ஸ்ல ஆத்தங்கர காத்தே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இனிமேல் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணுவோம். பட் இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி என்ன சீரியல் வரப்போகுதுன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் ஆடுகளம் சீரியலோடைய ப்ரோமோ ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.